மூங்கிலேரியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியல். பள்ளி மாணவர்கள்பள்ளிக்குச் செல்ல முடியாமல் தவிப்பு. ஊத்தங்கரை அருகே மூன்று கோரிக்கையை வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மூங்கிலேரி அம்பேத்கர் நகர் கிராம மக்கள் தண்ணீர் வசதி, சுடுகாட்டு சாலை வசதி, கழிவுநீர் வசதி உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் தெரிவித்தது, கழிவுநீர் கால்வாய் அமைத்து ஒரு வருடமாகியும் நிறைவு பெறாமல் உள்ளதால் வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல பேர் விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும், குடித்தண்ணீர் விலைக்கு வாங்கி குடிப்பதாகவும், மேலும் சுடுகாட்டிற்கு செல்லும் வழியில் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் சேற்று நீரில் இறங்கி ஈமச்சடங்கு கூட செய்ய முடியாமல் தவித்து ஒத்தையடி பாதையில் செல்வதாக கூறுகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் பேருந்தில் செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவித்தனர்.
ஏய், லோகோ எடுத்துன்னு வந்தேடா நண்பா.